தமிழ்நாடு பாஜகவோட முன்னாள் தலைவர் tamilisai அதை கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில மேடையில வச்சு amit shah வந்து tamilisai கூப்பிட்டு ஒரு கொஞ்ச நேரம் அதை வான் பண்ணி பேசினதா ஒரு வீடியோ வந்து போய்கிட்டு இருக்கு. இதை வந்து நேஷனல் மீடியால இருந்து நம்ம ஸ்டேட் மீடியா வரைக்கும் நிறைய மீடியா கவர் பண்றாங்க. தமிழ்நாடு பாஜகல அண்ணாமலைக்கு ஆதரவாளர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல அண்ணாமலைக்கு சப்போர்ட்டாகவும் tamilisai கண்டிச்சும் வந்து amit shah பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
మన గవర్నర్ గారు, మన కాబోయే ముఖ్యమంత్రి శ్రీ చంద్రబాబు నాయుడు గారు ఇక్కడికి
இந்த நிகழ்ச்சியை நீங்க
tamilisai Soundararajan பொறுத்தவரையில தமிழ்நாட்டுடைய பாஜக முன்னாள் தலைவராக இருந்தாலும் கூட அவங்க வந்து தெலுங்கானாவுடைய ஆளுநராக செயல்பட்டவர். அதனால வந்து ஆந்திரா தெலுங்கானா வந்து tamilisaiக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு.
మన గవర్నర్ గారు, మన కాబోయే ముఖ్యమంత్రి శ్రీ చంద్రబాబు నాయుడు గారు ఇక్కడికి విచ్చేస్తూ ఉన్నారు.
tamilisai வந்து யாருன்றது தெரியும்.
నిమిషాల వ్యవధి మాత్రమే ఉంది పెద్దలారా.
அதனால்தான் வந்து tamilisaiக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சந்திரபாபு நாயுடுடைய பதவியேற்பு விழாலே வந்து கலந்துக்கணும்னு கூப்பிட்டுருக்காங்க.
సమయ పాలన తెలిసినటువంటి పెద్దలు కాబట్టి మరొక మాట గుర్తు చేసుకుంటే మన
ஸோ இப்போ அந்த அழைப்பை ஏற்று தான் அவங்க அங்கே போறாங்க. அப்ப amit shahவும் வெங்கையா நாயுடுவும் பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அவங்க வரும்போது வெங்கையா நாயுடை பார்த்து வணக்கம் வைக்கிறாங்க, amit shah பார்த்து வணக்கம் வைக்கிறாங்க. amit shah ஒரு நொடி வந்து அவங்க வணக்கம் வச்ச பிறகு அவங்க போயிடுறாங்க, கடந்து போயிடுறாங்க. போனவங்களை கூப்பிட்டு வந்து அவர் உட்காந்துக்கிட்டே ஆஹ் ரொம்ப கண்டித்தது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, tamilisai சவுந்தரராஜன் வந்து இந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஆஹ் இதெல்லாம் வெளியே வந்ததுக்கு பிறகு, அறிவிப்புகள்லாம் வெளியே வந்ததுக்கு பிறகு யார் வெற்றி பெற்றார் அப்படின்ற அந்த ரிசல்ட்டுக்கு பிறகு பார்த்தோம்னா அவங்க வந்து தொடர்ச்சியாக என்ன சொல்றாங்கன்னா, வியூகம் சரியாக அமைக்கல, நம்ம வியூகம் சரியாக அமைத்திருந்தால் வெற்றி பெற்றுவதற்கு வெற்றி பெற்றிருப்பதற்கு வாய்ப்பு கூட இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் வந்து வேலுமணி, எஸ்பி வேலுமணி ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. பிரஸ் மீட்ல வந்து இத்தனை தொகுதிகள்ல நம்ம கூட்டணியா இருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாம், அதை அவங்க தான் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் சொன்னது. அதுக்கு பிறகு வந்து அண்ணாமலை ரியாக்ட் பண்ணது. அதுக்கு பிறகு tamilisai சவுந்தரராஜன்ட்ட இது தொடர்பாக கேட்கும் பொழுது அவங்க வந்து அதிமுகவை ஒரேடியா எதிர்க்காம அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான் இது, வியூகம். அதாவது நீங்க வந்து ஒரு தேர்தல் நேரங்கள்ல சரியான கூட்டணி கட்சிகளோட நீங்க இருந்தீங்க அப்படின்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்து அவங்க சொல்றாங்க. அப்ப தொடர்ச்சியாக அண்ணாமலை குறித்து அவங்க கேட்கும் பொழுது அது அண்ணாமலையினுடைய கருத்து, இந்த மாதிரி நிறைய முரண்பாடு அப்படின்றது வருது. அப்ப சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, இப்ப இந்த கல்யாண் இவங்கெல்லாம் வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க, நம்ம கூட பேட்டி எடுத்திருந்தோம். ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க ஒரு பேட்டர்ன் பார்க்கலாம். அண்ணாமலை பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு, தமிழகத்துடைய பாஜக மாநில தலைவராக வந்ததுக்கு பிறகு ஒரு ஆறு ஏழு மாதங்கள்லயே பார்த்தோம்னா எல்லா சீனியர்ஸையுமே வந்து ஓரளவு சைலண்ட் பண்ணிட்டார். இல்ல அவருடைய ஆக்டிவிட்டிக்கு தடை ஒரு தடைகள்லாம் இருப்பதுல இருந்து அவங்கள விலக்கி வச்சுட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எந்த சீனியர்ஸும் பெருசா என்கேஜ் ஆக மாட்டாங்க. பட் கொள்கை ரீதியா வந்து எந்த இடத்துலயும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. இல்ல ஊடகங்கள்ல வந்து தலைமைக்கு எதிராக வந்து கருத்து சொல்ல மாட்டாங்க. காங்கிரஸ் மாதிரி பாஜக இந்த விஷயத்துல கிடையாது. என்னதான் அதிருப்தி இருந்தாலும் அதை உள்ளே வச்சுப்பாங்களே தவிர வெளிப்படையா பேச மாட்டாங்க.
இல்ல, அவர் அவர் பதவி ஏற்ற அந்த சமயத்துல, தமிழ்நாடு பாஜக தலைவராக வந்த சமயத்துல நிறைய சீனியர்கள் வந்து அதிருப்தி தெரிவிச்சதாகவும், சீனியர் ஜூனியர் பிரச்சனை வந்து கட்சிக்குள்ள இருந்ததாகவும், சீனியர்ஸ்லாம் என்ன பண்றாங்க, டெல்லியில போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமா லாபி பண்ணி அண்ணாமலைக்கு எதிராக புகார் அளிச்சோம். ஆனா டெல்லி தலைமை வந்து அண்ணாமலை தான், அது அதை தாண்டி வேற சாய்ஸ் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த சீனியர்ஸ்லாம் அமைதியாகி அண்ணாமலைக்கு வந்து ஒரு இடம் கொடுத்து இவங்க வந்து ஓரங்கட்டப்படுறாங்க, இல்லைன்னா வந்து ஒதுங்கிக்கிறாங்கிற நிலைமை வருது. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து போல்டா பேச ஆரம்பிக்கிறாரு, மற்ற கட்சிக்காரங்களை வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அதாவது கட்சிக்குள்ள பிரச்சனையை முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வந்து அந்த கூட்டணி கட்சிகள்கிட்ட வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு சில நேரம் ஆதரவா பேசுறது, சில நேரம் எதிராக பேசுறதுன்னு சொல்லி அவரு தன்னுடைய பிம்பத்தை வந்து பெருசாக்குற வேலையை வந்து அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
பாஜக எப்பயுமே வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. அதாவது நம்மளுடைய வளர்ச்சி ஏன் ஒரு பகுதியில இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. தங்களுக்கான ஒரு ஆய்வு வந்து அவங்க பண்ணுவாங்க, எப்பயுமே வந்து பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பாஜகவுக்கு ஒரு சாதகமான ஒரு மனநிலை இருந்தும் கூட, ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வந்து நீங்க எப்படி ஒரு டீ கடையை பாக்குறீங்களோ ஒவ்வொரு புக்குக்கும் நீங்க வந்து ஒரு டெம்பிள் பார்க்கலாம், ஒரு கோயில் பார்க்கலாம். மக்கள் வந்து ஆன்மீக ரீதியாக வந்து ரொம்ப எங்கேஜாக இருக்கக்கூடிய மக்களாக தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட நம்மளால ஏன் வந்து இங்க கால் பதிக்க முடியல அப்படின்றத பாஜக வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இங்க வந்து ஒரு இமேஜ் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. திராவிட கட்சிகள் வந்து நெடுங்காலமாக கட்டமைச்சிருக்காங்க. ஸோ அப்போ அந்த இமேஜ்ல இருந்து முதல்ல பாஜக வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுதான் பாஜகவுடைய முதல் ஸ்ட்ராட்டஜியை. பாஜக வந்து கம்ப்ளீட்டா ஒரு ஸ்ட்ராட்டஜி பெர்ஸ்பெக்டிவ்ல தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அதுதான் அவங்களுடைய முதல் ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது வந்து ஒரு டிஸ்ட்ரப்டிவ் பாலிடிக்ஸ் அப்படின்றது தேவைப்படுது. நீங்க வந்து எந்த சமரசமும் இல்லாம நீங்க ஒரு டோன்ல அட்டாக் பண்றது, நீங்க வெளிப்படையாக வந்து ஒரு ஊழல் இல்லா ஒரு அரசை நாங்க கொடுப்போம் அப்படின்னு பேச வைக்கிறது, ஒரு டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் இல்லாத ஒரு பாலிடிக்ஸை வந்து இங்க பிளே பண்றது, அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரப்டிவ் பாலிடிக்ஸ் பிளே பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அப்பதான் பி எல் சந்தோஷ் மூலமாக அண்ணாமலை வந்து உள்ள வர்றாரு. அப்படிதான் அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ப்ராமினன்ஸ் அப்படின்றது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல கிடைக்குது. ஸோ அவர் வந்து அதற்கு இந்த சீனியர்ஸ் எல்லாம் தடைகள்லாம் இருப்பாங்கன்றதுனால தான் முடிந்த அளவு யார் யாருக்கெல்லாம் பொறுப்புகள் கொடுத்து அவங்கள வந்து வேற ஒரு மாநிலத்துக்கு அனுப்பலாமோ எல்லாமே பண்ணி பார்த்தாங்க, எல்லாமே அனுப்புனாங்க. இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா கேம்பெயின்ல கூட பிரதமர் மோடியோ அமித்ஷாவோ வந்து ஒரு முழு நம்பிக்கையை வந்து அண்ணாமலை மேல வச்சிருக்காங்க அப்படின்றதான் நமக்கு தென்பட்டது. அதை க்ளோஸா அப்சர்வ் பண்ணும்போது அந்த கேடர்ஸோடைய சப்போர்ட், உற்சாகம் இதெல்லாமே அவங்க பல முறை இங்க தமிழ்நாடு வந்து போறாங்க. பட் இப்போ வரும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் உற்சாகம் கிடைக்குது அப்படின்றத அவங்களாலே உணர முடியுது. அதனால்தான் பிரதமர் மோடி மல்டிபிள் டைம்ஸ் இங்க வரும்போதும் அண்ணாமலையை தட்டி கொடுத்து பேசுறாரு. ஸோ அதெல்லாம் நீங்க பாத்தீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இம்பாக்ட் வந்து அண்ணாமலை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு அஸ்பெக்ட். ரெண்டாவது வந்து இன்னைக்கு நேஷனல் மீடியால அண்ணாமலை அதிகமாக பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். நீங்க வந்து பிரதமருடைய பதவியேற்பு விழால கூட பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ தேசிய ஊடகங்கள் பொறுத்தவரையில தொடர்ச்சியாக ஒரு ப்ராமினென்டான ஒரு பொலிட்டீஷியனா, ஒரு ப்ராமிசிங் பொலிட்டீஷியனா அண்ணாமலை வந்து முன்னிறுத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து இப்போ தமிழ்நாடு இல்லாம வேற ஒரு மாநிலத்துல இருந்து பாக்குறாங்க. டெல்லியில இருந்து பார்க்கும் பொழுது உண்மையாகவே இந்த பையன்ட்ட வந்து ஒரு டைனாமிக் பாலிடிக்ஸ் இருக்கு, அவன் வந்து ஒரு ஃபியூச்சர் லீடரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க வந்து ஒரு ஜட்ஜ்மெண்டல் பாயிண்ட்டுக்கு போறாங்க அப்படின்றதுதான் என்னுடைய கணக்கு. அது அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இங்க வந்து சீனியர் லீடர்ஸ் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப வந்து பாஜக வந்து பெரிய அளவுல ஓட் பர்சன்டேஜ்ல எல்லாம் வந்து அவங்க வின் பண்ணல அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்கள்ல போட்டிட்டு இருக்காங்க. போட்டியிட்ட இடங்களை நம்ம இதுக்கு முன்னாடி போட்டியிட்ட இடங்கள் அது அது அதுல பாஜக வாங்கின வாக்குகள், வாக்கு சதவீதம் எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அது வந்து குறைவாகத்தான் இருக்கு அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வாதமா இருக்கு. ஆனா டெல்லியை பொறுத்தவரையில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய ஃபோக்கஸ் வந்து சவுத்தா தான் இந்த எலெக்ஷன்ல இருக்க போகுது, சவுத் அண்ட் ஈஸ்டா இருக்க போகுது. ஈஸ்ட் வந்து ஓரளவு வந்து அவங்க சக்சஸ்ஃபுல்லா ஒடிசாலாம் வந்து கம்ப்ளீட் ஸ்வீப் பண்ணிட்டாங்க. இப்ப சவுத்து பார்க்கும்போது சவுத்துல வந்து கால் பதிக்கவே முடியாது அப்படின்னு சொன்ன கேரளால ஒரு சீட் எடுத்துட்டாங்க. தெலுங்கானால அவங்களுடைய டேலியை வந்து ஆறுல இருந்து எட்டா அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. கர்நாடகால ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு என்ரூட் இருக்கு, அவங்க கவர்மெண்ட் இருந்தது, ஒரு கேடர் சப்போர்ட் அப்படின்றது ஓவர்வெல்மிங்கா இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அவங்களுக்கு பெரிய சேலஞ்சா இருக்கிறது தமிழ்நாடு தான். அப்ப தமிழ்நாடு வந்து ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா மாறிடக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா, நாங்க தமிழ்நாட்டுல வந்து ஓட் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தேசிய அளவுல முன்னிறுத்துறாங்க. பிரதமர் என்டிஏ கூட்டத்துல கூட அதை தான் பேசினார். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில நாங்க ஓட் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றாரு.
ஆனா உண்மை அது இல்லையே. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாஜக கூட்டணி வாங்கின சதவீதம் இந்த வட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க எட்டவே இல்லைன்னு தானே சொல்றாங்க.
ஆமா, டேட்டா அப்படித்தானே சொல்லுது. இப்ப வந்து நீங்க நம்ம டேட்டா இருக்கு, நம்ம டேட்டா படி கூட பேசலாம். ஆஹ் ரெண்டாயிரத்தி நாலுல வந்து பாஜக ஆறு சீட்ல போட்டிடுறாங்க. அப்ப அதிமுக அலைன்ஸோட இருக்காங்க. அப்ப அவங்க வாங்கின ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம். ஓவராலா பாஜக எட்டு சீட்ல சாரி ஆறு சீட்ல போட்டிட்டு அவங்க வாங்கின ஓட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது two point four lakh votes அப்படின்றது பர் சீட்டா இருக்கு.
ம்.
இதே இது நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல எட்டு சீட்ல போட்டிடுறாங்க, எட்டு தொகுதியில போட்டிடுறாங்க. கூட்டணின்னு பாத்தீங்கன்னா தேமுதிக, அப்புறம் மதிமுக, அப்புறம் பாமக, இவங்கெல்லாம் அலைன்ஸ்ல இருக்காங்க. வாங்கின ஓட் ஷேர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு சதவீதம் ஓட் ஷேர் தான் வாங்குறாங்க. ஓவராலா வந்து ஓட் பர் சீட் அவங்க வாங்கின வாக்குகள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு புள்ளி ஏழு லட்சமா இருக்கு. இதே இது நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு சீட்ல போட்டிடுறாங்க. அதிமுக, பாஜக, தம் இது ஜி கே வாசனுடைய கட்சி, அப்புறம் வந்து பாமக, இவங்கெல்லாம் அலைன்ஸ்ல இருக்காங்க. இதுல வந்து மூணு புள்ளி ஒன்பது நாலு பர்சன்டேஜ் தான் ஓட் ஷேரா இருக்கு. கிட்டத்தட்ட three point one lakh வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது.
பெர்சீட்
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அதிக சீட்ல வந்து அவங்க போட்டிடுறாங்க, இருபத்தி ரெண்டு சீட்ல போட்டிடுறாங்க. நமக்கு அலைன்ஸ் யாருன்றது தெரியும், அமமுக, அப்புறம் வந்து உங்களுக்கு பாமக, இவங்கெல்லாம் பிரைமரி அலைன்ஸா இருக்காங்க, ஜி கே வாசன்லாம் இருக்காங்க. இதுல வந்து eleven point six one percentage vote share வந்து வாங்கியிருக்காங்க. வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மிக மிக குறைவு, ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. இப்ப இந்த லெவன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் பர்சன்டேஜே வந்து நம்ம ஏத்துக்க முடியாது அப்படின்றதா இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுடைய வாதமா இருக்கு. ஏன்னா இதுல இண்டிவிஜுவல் பாக்கெட் லீடர்ஸுடைய சப்போர்ட் அப்படின்றது இருக்கு. இப்ப ஏசி சண்முகம்லாம் வந்து தாமரை சின்னத்துல போட்டிடுறாரு, ராதிகா சரத்குமார் தாமரை சின்னத்துல போட்டிடுறாங்க, பாரிவேந்தர் வந்து ஆமா
சண்முகம், ராதிகா சரத்குமார் வந்து பாஜக பாஜகன்னு வச்சுக்கலாம். இப்போ ஏ ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், வேத தேவநாதன் யாதவ், இவங்க மாதிரி வெளியே சமூகத்தை ஒரு அவங்க சார்ந்த சமூகத்தின் மூலமாக அவங்களுக்கு மாறுற ஓட்டுகளை அப்படியே பாஜக ஓட்டா மாத்துறதுக்கான வேலை நடந்தது.
ஆமா ஆமா அதுதான் பாஜகவுடைய நோக்கமா இருக்கு. நீங்க இப்ப இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நம்ம சொல்லலாம். இப்ப ஹெச்டி குமாரசாமிக்கு வந்து கேபினட் பர்த் கொடுத்துருக்காங்க. ரெண்டே ரெண்டு சீட்ல தான் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. மூணு சீட்டு போட்டி போட்டாங்க அலைன்ஸ்ல, ஒரு பிரஜ்வால் ரேவண்ணா தோத்துட்டாரு, மீதி ரெண்டு சீட்டும் வின் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு சீட்டு வாங்கின ஜேடிஎஸ்க்கு வந்து ஒரு கேபினட் பர்த் கொடுத்துருக்காங்க. ஏழு எட்டு சீட்டு வின் பண்ண I think Shinde சிவசேனாவுக்கு எம்ஓஎஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்ப இதுல இருக்கக்கூடிய பாரபட்சம் இருக்குல்ல, இப்ப நீங்க வந்து ஏன் வந்து ஹெச்டி குமாரசாமிக்கு ஒரு கேபினட் பர்த் கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒக்காலிகா சங்கத்துடைய வாக்குகளை வந்து பாஜக தங்கள் பக்கம் கொண்டு வர நினைக்குது.
கொண்டு வர பாக்குறாங்க.
ஏன்னா ஆல்ரெடி லிங்காயத் சமூகத்துடைய வாக்குகள் கர்நாடகால ஓவர்வெல்மிங்கா இருக்கு. ஒக்காலிகா சமூகத்துடைய வாக்குகள் அப்படின்றது அது காங்கிரஸ்க்கு ஸ்பிளிட் ஆகுது, பெருவாரியாக ஜேடிஎஸ் தான் அதை அறுவடை பண்றாங்க.
இருக்காங்க.
ஆஹ் எப்பயுமே வந்து ஜேடிஎஸ் வந்து அந்த பகுதிகளில் ஜெயிக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு கிங் மேக்கரா வந்துடுறாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய வாக்குகளை நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னா, அவங்களுடைய வாக்குகள் நம்ம பக்கம் வரணும் அப்படின்னா அவங்கள லூர் பண்ணணும். அப்ப அவங்க சமூகத்தை சார்ந்த ஒருத்தனை வந்து நாங்க அங்கீகரிச்சிருக்கோம், இன்னைக்கு ஹெச்டி குமாரசாமி நாளைக்கு நீங்களா கூட இருக்கலாம் அப்படின்னு வாக்காளர்களுடைய மனநிலையை மாத்துறது, அதுதான் வந்து பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜியா இருந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது இங்க தமிழ்நாட்டிலயுமே அந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகளை அவங்க வந்து அலைன்ஸுக்கு கூப்பிடுறதுக்கான காரணம் கூட அதுதான் அப்படின்றது தான் நம்ம ஓவராலா பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு.
இப்ப அண்ணாமலை மேல வந்து டெல்லி வந்து அவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கு, அடுத்து அவர் தான் அப்படிங்கிறதுல அப்படிதான் அவங்க டெல்லி தலைமை நினைக்குதுன்னு சொல்றீங்க. இப்ப அண்ணாமலை கோயம்புத்தூர்ல வாங்கின ஓட்டுங்கிறது வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வந்து அதுக்கு முன்னாலேயே அதை அதை விட அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. இன்னொன்று வந்து கோயம்புத்தூர் வந்து பாஜகவுக்கு எப்பவுமே ஓரளவுக்கு அவங்களுக்கு ஃபேவரபிள் ஃபேவரபிளா இருந்திருக்கு. அப்படிங்கும்போது அண்ணாமலை ஒரு பெரிய பிம்பம் தமிழ்நாட்டோட அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறதுக்கும், ஆனா இப்ப இன்னைக்கு வாங்கியிருக்க வாக்குகளுக்கும் ரொம்ப அவ்வளவு ஏற்றக்குறை ஏற்ற இறக்கம் இருக்கு. இப்ப இந்த மாதிரியான சூழல்லையுமே வந்து அமித்ஷா வந்து அமித்ஷா உள்ளிட்ட அந்த டெல்லி தலைமை வந்து இன்னும் அண்ணாமலை பக்கம் தான் நிக்குதா? இப்ப ரெண்டு மாநில ஆளுநர் பதவிகளை விட்டுட்டு வந்து ரோட்ல இறங்கி வாக்குகள் கேட்டு அது மூலமா ஒரு ஒரு டீசெண்டான ஒரு நம்பர் வாங்கின தமிழிசையை இன்னும் வந்து அவங்க வந்து ஒரு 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 ம மட்டமாக தான் பாக்குறாங்க.
இது வந்து ஒரு கிளியர் மெசேஜ். ஆக்சுவலா இன்னைக்கு வந்து இந்த மேடையில நக நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு clear message for senior leaders of B J P அப்படின்றப்ப ஒரு லீடர் ஒரு கவர்னரா இருந்தவங்கள, முன்னாள் கவர்னரை வந்து இல்ல பாஜகவுடைய மாநில தலைவரா இருந்தவங்கள ஒரு அரைக்கிலோ கூப்பிட்டு அவங்கள வந்து கண்டித்து அனுப்புவது அப்படின்றது வேறு. ஒரு பொது மேடையில வந்து கூப்பிட்டு விரலை தூக்கி வந்து கண்டிப்பது அப்படின்றது பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேற ஒரு மெசேஜை கம்யூனிகேட் பண்ற மாதிரி தான் இருக்கு. டெல்லி தலைமையை பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் அண்ணாமலை தான் அப்படின்றதுல உறுதியா இருக்காங்க அப்படின்றது தான் நம்ம இந்த நிகழ்வுல இருந்து புரிஞ்சுக்கிற மாதிரியான இருக்கு. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்தவரையில ஒரு அக்ரஸிவ் லீடரா வந்து அவர் ஓவராலா ப்ரொமோட் ஆகுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு, அவருக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன, இப்ப கர்நாடகால போய் அவரால் வாக்கு சேகரிக்க முடி முடியுது. இப்ப இந்த கோயம்புத்தூர் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு, தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு, ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல முடிஞ்ச பிறகு பார்த்தோம்னா கம்ப்ளீட்டா அண்ணாமலை வந்து ஒவ்வொரு கேம்பெயினா போயிட்டு இருந்தார். கேரளா கேரளா போறாரு, இது மாதிரி எங்கெங்கெல்லாம் தமிழ் மக்கள் இருக்காங்களோ அங்கே போறாரு.
கர்நாடகா போறாரு, கேரளா போறாரு.
கர்நாடகால வந்து அவருக்குன்னு ஒரு சப்போர்ட் பேஸ் இருக்கு அப்படின்றதுனால தான் அவரை வந்து கேம்பெயின் கூப்பிட்டு போறாங்க. ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு அக்ரஸிவான ஒரு ஆக்டிவான லீடரா வந்து தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிட்டார். தேசிய தலைமையும் இந்த மாதிரி ஒரு பையன் வேணும் அப்படின்றதுல உறுதியா இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்க கோயம்புத்தூரை பொறுத்தவரையில அண்ணாமலைக்கு ரீசன்ஸ் இருக்கு. கோயம்புத்தூர்ல ஏன் நம்ம தோல்வி அடைந்தோம் சொல்றதுக்கான ரீசன்ஸ் இருக்கு. என்னதான் வந்து அங்க சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு விதை போட்டு பெரிய அளவுல ஒரு பாஜகவுடைய ஆதரவாளர்களை திரட்டி வைத்திருந்தாலும் கூட, ஏன்னா பாஜகவுடைய கோர் சப்போர்ட் அப்படின்றது கோயம்புத்தூர்ல பெருசா இருக்கு. கோயம்புத்தூர் கன்னியாகுமரி பெல்ட்ல வந்து பாஜகவுக்கு எப்பயுமே சப்போர்ட் இருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிந்த விஷயம். அதுக்கு டேட்டா இருக்கு, அதுக்கான இன்சிடென்ட் நடந்திருக்கு முன்னாடி, அதனால வந்து அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்ட்டு. இப்ப அண்ணாமலை என்ன ரீசன் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலைக்கு சொல்றதுக்கான முதல் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து தேர்தலே போட்டியிட விரும்பல, ஒரு தொகுதியில போட்டியிடணும்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. நீங்க தொடர்ச்சியாக ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ அங்க வந்து நலத்திட்டங்களை செய்யறது, அங்கே போறது, மக்களை சந்திக்கிறது, அவங்களுடைய துக்க நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, அதே மாதிரி மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளை, கல்யாணம் அது மாதிரியான நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு கலந்துக்கிறது அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம வந்து அதுக்கு அந்த அந்த பேட்டில் கிரவுண்டுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகணும் ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி. அந்த மாதிரி இவர் எதுவுமே பண்ணல. திடீர்னு
தமிழ்நாடு பாஜக தலைவரா தமிழ்நாடு முழுக்க அவர் போயிருக்கிறாரு. ஊர் ஃபுல்லா வந்து எல்லா தொகுதிகளுக்கும் வந்து அவர் வந்து சுற்றுப்பயணம் போயிருக்கிறாரு. இது இதே காரணம் நீங்க இது இதுல அண்ணாமலைக்கு வச்சீங்க அப்படின்னா, tamilisai வந்து ரெண்டு மாநில முதல்வர்களா ரெண்டு மாநில ஆளுநராக இருந்து அவர் வந்து ராஜ்பவன்லேயே இருந்த ஆளு. கடைசி தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து வாபஸ் வாங்க வச்சு மறுபடியும் அவர் த அந்த நேரம் தான் அவர் வந்து ரோட்ல இறங்கி வாக்குகள் சேகர சேகரிக்க ஆரம்பிக்கிறார். ஆனா அண்ணாமலை அப்படி இல்லை, தொடர்ந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமே வந்து முழுக்க முழுக்க சாலைகள் இறங்கி அவர் வந்து பாஜகவுக்காக வந்து நிறைய விஷயங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். அப்ப அவ்வளவு தூரம் களத்துல நின்ன ஆளுக்கு வாங்கின ஓட்டும் தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னால வந்து வாபஸ் வாங்கிட்டு இறக்கி விடப்பட்ட ஆள் வாங்கின ஓட்டும் வந்து ஈக்குவல் பண்ண முடியாதுல்ல.
நிச்சயமா நீங்க சொல்றது கரெக்ட். நான் சொல்றது வந்து அண்ணாமலை இது மாதிரி காரணங்கள் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றேன் நான். ஒரு தலைவரா இருந்தா திருப்பி கூட கேள்வி கேட்கலாம், என் மண் என் மக்கள் பயணம் சொல்லிட்டு நீ ஒரு ஆறு மாசம் போனியப்பா, என்ன ஆச்சுப்பா, அதோடைய சப்போர்ட்லாம் நம்ம வந்து வாக்குகளை பார்க்க முடியலையே அப்படின்னு கூட அவங்க கேட்கலாம்.
ம் ம்
பட் நான் சொல்ற வேட்பாளர்கள் அத்தனை பேத்துக்கு நான் வந்து வாக்கு சேகரிக்க போகணும், அதே மாதிரி கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளர்களையும் ஆதரித்து நான் வந்து கேம்பெயின் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ இதனால வந்து என்னால் ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ அப்படியெல்லாம் ரீசன் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். பட் இன்ஃபேக்ட் நீங்க சொல்றது வந்து tamilisaiயை பொறுத்தவரையில அது வந்து பெரிய சாக்ரிஃபைஸ். எனக்கு தெரிஞ்சு அவங்க விருப்பப்பட்டது மாதிரி தெரியல, இவங்க வலுக்கட்டாயமாக.
ம் இல்லை, இப்போ அந்த tamilisai மட்டுமே இல்லை, இப்போ அவங்க பாஜகவோட அந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா முக்கியமான பெரிய தலைகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் இறக்கிருங்க. ஒரு பெரிய வாக்குகள் வந்து வாக்கு சதவீதமா நமக்கு வாங்கணும், சீட்டு வாங்காட்டா கூட பரவாயில்ல, ஒரு சீட் வாக்கு சதவீதம் வாங்கணும். அதனாலதான் எம்எல்ஏ இருக்கிற நயினார் நாகேந்திரன் கூட்டு வந்து எம்பி சீட்டுக்கு நிற்க வைக்கிறாங்க. ஓபிஎஸ் வந்து எம்எல்ஏ இருக்கிறார், அவரை கூட்டு வந்து மறுபடியும் எம்பி எம்பி சீட்டுக்கு நிற்க வைக்கிறாங்க. அது மாதிரி பெரிய ஒரு பிம்பத்தை நம்ம வந்து எப்படியாவது காமிச்சிடணும். நான் இவர் பொன்னார் வந்து இங்க இந்த பக்கம் விஜயதரணி வந்து சீட்டு கேட்கறாங்க, இருந்தாலும் பொன்னார் மறுபடியும் கொண்டு வந்துருங்க, அவர் மூலமா பெரிய ஒரு ரெண்டு மூணு லட்சம் வாக்குகள் வேணும் அப்படிங்கிறதுல வந்து பாஜக வந்து தெளிவா இருக்கு. அதனாலதான் வந்து ரெண்டு மாநில நாலு நேரம் இருக்கிறவங்களை கூட்டு வந்து இறக்கி விடுறாங்க. அப்ப அவங்க மூலமா வர்ற வாக்குகள் வேண்டி இருக்கு. ஆனா அவங்கள வந்து ஒரு பொது வெளியில வந்து இந்த மாதிரி, அதாவது நேஷனல்
ஏன்னா இந்த நிகழ்வுல நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா tamilisai வந்து இங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தேன், எனக்கு மக்கள் சேவை ஆற்றணும், அதனால நான் வந்தேன் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. ஆனா இந்த நிகழ்வை பார்க்கும்போது பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜியா இது இருந்திருக்கு.
ம்
அவங்கள வலுக்கட்டாயமாக நீங்க ரிசைன் பண்ணிட்டு நீங்க போய் இந்த சவுத் சென்னையில நில்லுங்க அப்படின்னு அவங்க வந்து வலுக்கட்டாயமா சொன்னதும் போலதான் தெரியுது.
ம் ம்
ஏன்னா முன்னாள் கவர்னர் ஒரு மரியாதைக்காக எழுந்து நிற்பாங்க.
ம்
நீங்க என்னதான் நீங்க வந்து ஒரு புரோட்டோகாலா பாத்தீங்க அப்படின்னாலும் அவங்க வந்து ஒரு கவர்னரா இருந்த இருந்தவங்க ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருந்திருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு மரியாதை நிமித்தமாக கூட எழுந்து நிற்பாங்க. கூப்பிட்டு கண்டிக்கிறக்கூடிய அந்த தோணி இருக்கலாம், அந்த அது அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து வேற மெசேஜா அது கன்வ கன்வெர்ட் ஆகுது.
ம் ம்
நிச்சயமா tamilisai அதுக்கு பதிலளிப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க அந்த வீடியோ நம்ம பார்க்கிறோம், பார்த்த ஒரு ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள்லயே வந்து சமூக வலைதளங்கள்ல எல்லாரும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, யூஸ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி. இப்ப
ஏன்னா இந்த இப்ப வந்து அண்ணாமலை வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியா வந்துட்டாரு அப்படின்னு it's sense wrong message. tamilisaiட்ட amit shah என்ன பேசினாருன்னு யாருக்குமே தெரியாது.
தெரியாது உண்மையிலேயே அவர் வந்து தமிழ்நாடு பாஜக, இந்த தமிழ்நாடு பாஜக நிலவரத்தை தான் பேசுறாரா இல்ல வேற வேற விஷயம் பேசுறாரான்னு கூட தெரியாது.
அவங்க
ஆனால் அவரோட டோன் வந்து ஒரு மெசேஜ் சொல்லுது.
ஏ ஏன்னா அவங்க வந்து ஒரு விளக்கம் இல்ல இல்ல இது இதை பத்தி தான் பேசியிருப்பாங்கன்றதுதான் நம்ம வந்து ஓரளவு யூகிக்கக்கூடிய ஒரு தகவலா இருக்கு.
இல்ல புரியுது. ஆனா அந்த டோனுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அந்த டோனே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பெண்மணி அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நாலு நேரம் இருந்தவங்களை வந்து அப்படி பேசுறது வந்து அது வந்து ஒரு தவறான மெசேஜ் தான் கன்வெர்ட் ஆகுது.
நீங்க வயதின் அடிப்படையில பார்த்தாலும் கூட amit shah கூட அவங்க மூத்தவர் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் ம்
ஸோ இப்போ அவங்க ஏதோ ஒண்ணு சொல்ல ட்ரை பண்றாங்க, ஆனா அவர் வந்து அதை காது கொடுத்தே கேட்க விரும்பல. அவர் என்ன சொல்றாரோ அது வந்து நீ நீங்க அப்படி பேசக்கூடாது, வெளியில வந்து வேற மாதிரி நீங்க தகவல் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு கூப்பிட்டு கண்டிச்சு பேசுறாரு, அது மட்டும் தெரியுது.
ம்
இதை பார்க்கும் பொழுது சீனியர்ஸுக்கு ஒரு பயம் வரும், இனிமேல் வந்து அண்ணாமலையோட நம்ம வந்து எந்த ஒரு முரண்பாடும் வச்சுக்கூடாது, இதுதான் வந்து தேசிய தலைமை நினைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம் அது வந்து
ஏன்னா பிரதம
அது வந்து கட்சிக்கு நல்லதா இருக்கு நல்லதா அப்படிங்கிறதான் யோசிக்கிறேன். ஏன்னா இப்ப இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து சுற்றுப்பயணம் போகலாம், நான் நான் எல்லா பக்கமும் நடந்து போய் அவர் வந்து வாக்குகள் சேகரிக்கலாம், தமிழ்நாடு பாஜக வந்து வளர்க்கலாம், ட்ரை பண்ணலாம். ஆனா இதுக்கு முன்னால் இந்த வேலையை ரொம்ப அருமையா பண்ணது வந்து tamilisai தான். tamilisai அண்ணாமலை வந்து ஒரு கிரவுண்ட்ல விளையாடுறாருன்னா அந்த கிரவுண்ட் அமைச்சு கொடுத்ததுல tamilisaiக்கு பெரிய பங்கு இருக்கு.
இல்ல நம்ம அப்படி கம்பேர் பண்ண முடியாது மாதிரி.
தமிழ்நாடு
அதாவது நீங்க ஒவ்வொரு டென்யூர்லையுமே வந்து ஒரு தலைவர் வருவாங்க, அந்த தலைவர் அவங்களுடைய கேப்பபிலிட்டிக்கு ஏற்ப வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அதுக்கு அதனை தொடர்ந்து இன்னொருத்தர் வர்றாரு அப்படின்னா அவங்க வந்து அதை இன்னொரு இடத்துக்கு கொண்டு
அவங்க எடுத்து பார்க்கணுமா இல்லையா? இப்போ இதுக்கு முன்னால கிரவுண்ட் ஜீரோவா இருக்கும்போது இங்க விளையாண்டது வந்து tamilisai தான். தமிழ்நாடு தாமரை மலர்ந்தே தீரும்னு ஒரு கோஷத்தை முன் வைக்கிறாங்க. அவங்க வந்து தொடர்ச்சியா வந்து அவங்க வந்து ஆஹ் ஒரு நேர்மறையான அரசியலை கொண்டு வராங்க. அவங்க பாஜக சார்ந்து இருந்தா கூட ஒரு சில குறிப்பிட்ட சில விஷயங்களுக்கு வந்து அவங்க வந்து அவங்களுடைய அவங்களுடைய முடிவுகள், அவங்களுடைய பேச்சுக்கள் வந்து ஒரு ஜென்யூனா இருந்தது.
இல்ல அரசியல் அரசியல் அப்படின்றதே ஒரு வளர்ச்சி தான், ஓகேங்களா?
அண்ணாமலையோட
இப்ப நீங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரையும் பிஜேபி கவர்மெண்ட் தான் ஆட்சியில இருந்தது. அப்போ வந்து tamilisai இருந்தாங்க, அப்புறம் எல் முருகன் வந்தாரு பிறகு. ஸோ இவங்களுடைய டென்னூர்ல பாஜகவை தமிழ்நாட்டுல எப்படி வளர்த்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா மாத்தல. இப்ப அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு ஒரு டிஸ்ட்ரப்டிவ் பாலிடிக்ஸ் அதை மாத்துறாங்க. அப்ப வந்து அண்ணாமலைக்கும் ஒரு விதமான ஒரு ஃபேன் ஃபாலோயிங் பில்ட் ஆகுது. அதே மாதிரி தமிழ்நாடு பாஜகவுக்கும் ஒரு ரிலவன்ஸான பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் அப்படின்றது கிடைக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல நீங்க அதிமுகவுடைய ரோலை வந்து பிஜேபி கம்ப்ளீட்டா வந்து பிளே பண்ணிட்டு இருக்காங்க மோஸ்ட் ஆஃப் the time. அதுக்கான காரணம் என்னன்னா அண்ணாமலையுடைய ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ், அவங்களுக்கான சப்போர்ட் அப்படின்றது.
வெறுமனே ஒரு கவனம் ஈர்ப்பு அப்படிங்கிறதுக்குள்ளதான் போகுது.
ஆமா, ஒரு ஒரு பாஜகவான ஒரு பாஜகவுக்கான ஒரு சப்போர்ட் வந்து அது ஏற்படுத்திட்டு தான் இருக்கு. நீங்க வந்து கம்ப்ளீட்டா ரைட் ஆஃப் பண்ணிட முடியாது.
இல்ல நீங்க அண்ணாமலை வந்து டெல்லி தலைமை வந்து நீங்க சொன்ன கட்சிக்கு ஏன்னா அமைச்சர்களை கொண்டு வந்து உட்கார வச்சிடுறீங்க நிர்மங்கிறாங்க. முருகன் கொடுத்த மாதிரி இவங்களுக்கு ஒரு ஒரு நம்ம நிர்மலா சீதாராமன் கொடுத்த மாதிரி இவங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரியான டாக்குமே வந்து கொடுத்து
இல்ல இது இல்ல இல்ல டாக் இருக்கும், பட் இவங்களை வந்து ஈவன் இன்னும் பெட்டரா கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஆனா அமித்ஷாவுடைய இந்த அந்த செயல்பாடு அப்படின்றது ஒரு ரசிக்கக்கூடிய வகையில இல்லை. ஏன்னா வந்து ஒரு பொது மேடையில அவங்கள அப்படி அழைத்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதே காது கொடுத்து கேட்காம அதை கண்டி இருக்கு. ஸோ இதை வந்து அவர் கட்சியை வந்து ஓவராலா நம்ம வந்து ஓட் பர்சன்டேஜ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்னு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நீங்க இன்னும் சொல்லியும் அவங்க கேட்கல, நம்ம கூட்டணிக்கு வரவும் அவங்க விருப்பப்படல. டோர்லாம் ஓடுறது மூலமா நம்ம தலைமையை ஏன் நம்ம பகைச்சிக்கணும், அதனால இது வந்து ஒரு கன்ஃபியூ வந்து தலைமைக்கு அனுப்பி ஸ்ட்ராட்டஜிக்கலா அப்படி நம்ம முன்னேறி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அவரை பத்தி வாய்ப்பு இருக்கு. இப்ப இவங்க சொல்லிட்டாங்க, அதுக்கு பிறகு அண்ணாமலை வந்து ஏதாவது சொல்லியே ஆகணும், அண்ணாமலை ஏதாவது சொல்லுவாரு, அதுக்கு பிறகு வானதி ஸ்ரீனிவாசன் சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிக்கும் போது என்ன அப்படின்னா உட்கட்சி பூசல் அப்படின்றது பாஜக தமிழ்நாடு பாஜகல இருக்கு அப்படின்னு அது ஊடக தலைப்புச் செய்திகளா மாறும், அது வந்து பேசு பொருளாக மாறிடும்.
ஆக்சுவலா வந்து tamilisaiயோட பிரஸ் மீட் வந்து லோக்கல்ல வந்து ஒரு ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கலாம். ஆனா அண்ணா அமித்ஷாவுடைய வந்து இந்த இந்த மாதிரியான ஒரு பேச்சு வந்து தேசிய அளவுல வந்து பாஜக மேல வந்து ஒரு ஒரு விவாதத்தை உண்டு பண்ணி இருக்குங்கிறத அவர் வெளிப்படையா சொல்றாரு.
ஆமா, ஒரு உட்கட்சி பூசல் இருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக நம்ம சமயம் தமிழ்ல வந்து அரசியல் சார்ந்த விஷயங்களை அனாலிசிஸ் பண்ணி பேச இருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.